வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இது வந்து ஒரு ஒரு அவசர பதிவுன்னே வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒன்றும் இல்லை, இன்றைக்கி மகாலய அமாவாசை இல்லைங்களா? அதுலேயும் குறிப்பாக வந்து ஆறு மணிலேருந்து, அதாவது மாலை ஆறு மணிலேருந்து இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் சூரியனும் சந்திரனும் வந்து ஒரே புள்ளி, அதாவது அஸ்த நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாகத்தில் வந்து அமர்றாங்க. இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு அற்புதமான நேரம் இது. இந்த நாளில் என்ன பண்ணுங்கள், கண் திருஷ்டி, நமக்கு உடம்புல இருக்கிற எப்படியாப்பட்ட நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் தீர்ந்துடும். இந்த ஒரு பரிகாரத்தை, இந்த ரெண்டு பரிகாரம் சொல்கிறேன். இதில் எது உங்களுக்கு சௌகரியமோ அதை செஞ்சுக்கோங்க. வாய்ப்பு கிடைக்கும் உடனே செய்யுங்க, சரிங்களா? ஒன்றும் இல்லை, மாலை ஆறு மணிக்கு மேலே வீட்டில் என்ன பண்ணுங்கள், உங்கள் ஹாலில் கிழக்கு முகமாக நின்றுக்குங்க. உங்கள் வீட்டில் ஏன்னா வயசானவங்க பெரியவங்க மட்டும், பெரியவங்க என்ன பண்ணு இதை செய்யணும். இதை கையில் வந்து கல்லுப்பு, ஒரு பிடி கல்லுப்பு எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் அவங்களுக்கு வந்து சின்னவங்கள்லாம் நிற்க வச்சு தலையை வந்து ஒவ்வொருத்தங்களும் ஏழு முறை சுற்றணும். அதே மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அது மாதிரி சுற்றிட்டு கடைசியாக வந்து இவங்களும் வந்து கிழக்கு பார்த்து நின்றுக்கின்னு ஏழு முறை உங்கள் தலையை சுற்றி அந்த கல்லுப்பு என்ன பண்ணுங்கள், ஒரு தண்ணி வெளியில் ஒரு தண்ணி வச்சுருங்க. முன்னாடியே ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டு அந்த கல்லுப்பு அதில் போட்டு கரைச்சி எடுத்து வெளியே கொட்டிவிடுங்க. இது ஒன்று செய்யலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த படிகார கல், படிகார கல் இருக்குது இல்லைங்களா, அதையும் எடுத்து இதே மாதிரி வந்து ஏழு முறை கிழக்கு முகம் நிற்க வச்சு இவங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து போகணும், இவங்களுடைய இவங்களுடைய இவங்க வாழ்க்கையில் வந்து சுகவாழ்வு ஏற்படணும், இவங்களுடைய கண் திருஷ்டி எல்லாமே நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு மனசார நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஏழு முறை ஒவ்வொருத்தரையும் சுற்றி அதை எடுத்துன்னு போயிட்டு கண்ணு கா கால் படாத இடத்துல வெளியில் எங்கன்னா போட்டுடணும் அதை, சரிங்களா? அந்த ரெண்டையும் செய்யலாம். ஆறு மா இன்று மாலை ஆறு மணிலேருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எப்படியாப்பட்ட கண் திருஷ்டியும் தீர்ந்துடும். நமக்கு அந்த நெ உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் உறுதியாக சரியாயிடும். நல்ல செல்வ வளம் பெருக்கணுன்றது இந்த ஐதீகம். அந்த வருடத்துக்கு ஒரு முறை இந்த அற்புதமான நாள் வருது. இதை செஞ்சு பயன்பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சா உடனே மற்றவங்களெல்லாம் பதிவு அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம்.